இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பரவும் மின்னஞ்சல் மோசடி, போலீசார் எச்சரிக்கை. அதிவேக கேமராவுக்கு தீ வைத்த விசமிகள், நள்ளிரவில் சம்பவம். சுவிஸ் குடிமக்கள் சிலருக்கு இரத்த தானம் செய்ய தடை, வெளியான காரணம். ஜெனீவாவில் வரலாற்று சிறப்புமிக்க பாலம் மீண்டும் திறக்கப்பட்டது. தொடர்பன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. M C S cargo service. உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. சுவிட்சர்லாந்தில் உள்ள லுகானோ பகுதியைச் சேர்ந்த ஜெர்மன் நாட்டவரான எண்பத்து மூன்று வயது முதியவர் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் லுகானோ ஏரியில் இறந்து கிடந்தார். நேற்று மாலை அவர் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்டது. மாலை ஆறு மணியளவில் அதிகாரிகளுக்கு அறிக்கை கிடைத்தது. வியாழக்கிழமை டிசினோ காவல்துறை வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் ஏரியின் கரையிலிருந்து சுமார் முப்பது மீட்டர் தொலைவில் சுமார் பதிமூன்று மீட்டர் ஆழத்தில் மனிதனின் உடல் கண்டெடுக்கப்பட்டது. அவர் காணாமல் போனதாக கூறப்பட்டதை தொடர்ந்து உள்ளூர் அதிகாரிகளின் தீவிர முயற்சியை அடுத்து அந்த நபரின் உடலை கண்டுபிடித்துள்ளனர். இந்த சம்பவம் எவ்வாறு இடம்பெற்றது என்பது தொடர்பில் எதுவித தகவலும் வெளியாகவில்லை. மேலும் அவர் ஏரியில் எப்படி வந்தார் என்பதை தீர்மானிக்க விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. சுவிட்சர்லாந்தில் உள்ள கிராபண்டன் கண்டோனில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ரோமானிய படைத்தளத்தின் எச்சங்களை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருநூறு மீட்டர் உயரத்தில் உள்ள இந்த படைத்தளம் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்தது என கிராபண்டன் தொல்லியல் துறை தெரிவித்துள்ளது. மூன்று அகழிகள் மற்றும் ஒரு மண் அணையால் பாதுகாக்கப்பட்ட இந்த படைத்தளத்தின் மூலோபாய நிலை அதை சுற்றியுள்ள பள்ளத்தாக்குகள் மற்றும் கணவாய்களை கட்டுப்படுத்த உதவியது என்று கண்டோனல் கலாசார அலுவலகம் வியாழனன்று தெரிவித்தது. ரோமானிய வீரர்களுக்கு சொந்தமான ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அவற்றில் கவன் போன்ற எறிகணை வீசும் கருவிகளும் அடங்குகின்றன. கன்சியூமர் சாய்ஸ் சென்ட்ரலால் புதிதாக வெளியிடப்பட்ட ஐரோப்பிய ரயில்வே குறியீட்டு எண் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி சூரிச் மற்றும் பேர்ன் ரயில் நிலையங்கள் ஐரோப்பாவில் சிறந்ததாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. சூரிச்சின் பிரதான நிலையம் முதலிடத்தை பெற்றது. அதே சமயம் பேர்னின் நிலையம் கண்டோன் முழுவதும் மதிப்பிடப்பட்ட ஐம்பது ரயில் நிலையங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ஸ்டேஷனில் உள்ள சேவைகள், அணுகல் தன்மை விருப்பங்கள், இலவச வைஃபை மற்றும் தேசிய உள்ளூர் ரயில்வே கவரேஜ், சவாரி பகிர்வு வசதிகள் உள்ளிட்ட பல காரணிகளின் அடிப்படையில் தரவரிசை தீர்மானிக்கப்பட்டது. குறைந்த காத்திருப்பு நேரம் மற்றும் குறைந்தபட்ச தாமதங்களை பராமரிக்கும் திறனை குறிப்பிட்டு சுவிஸ் நிலையங்களின் வலிமையை இந்த ஆய்வு எடுத்துக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஒலிம்பிக் போட்டிகளை காண்பதற்காக பாரிஸ் சென்ற சுவிஸ் குடிமக்கள் அடுத்த சில வாரங்களுக்கு இரத்த தானம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாரிஸில் சிக்கன் குன்யா முதலான வைரஸ்கள் பரவி வருவதாக சுவிட்சர்லாந்தின் வாட் மாகாண இரத்த வங்கி மைய தலைவரான நதாலி ரூஃபா என்பவர் தெரிவித்துள்ளார். டைகர் மொஸ்கிட்டோ எனும் கொசு மூலம் இந்த வைரஸ்கள் பரவும் நிலையில் இந்த வைரஸ்கள் ஒலிம்பிக் போட்டிகளை காண சென்றவர்கள் உடலில் இருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ஆகவே அவர்கள் இரத்த தானம் செய்வதால் இரத்த தானம் பெறுவோருக்கு பாதிப்பு ஏற்படுவதை தவிர்ப்பதற்கென பாரிஸ் சென்று திரும்பியவர்கள் குறைந்தபட்சம் ஒரு மாதத்துக்காவது இரத்த தானம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பல்கலைக்கழக பட்டதாரிகள் மத்தியில் வேலையின்மை விகிதம் சற்று அதிகரித்துள்ளது. வியாழனன்று பெடரல் புள்ளியியல் அலுவலகம் வெளியிட்ட பட்டதாரி கணக்கெடுப்பின்படி பட்டதாரிகளுக்கான வேலையின்மை விகிதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டு தசம் ஏழு சதவீதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மூன்று தசம் இரண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் படப்பிடிப்பு முடிந்து ஒரு வருடத்துக்கு பின்னர் வேலையின்மை விகிதங்களை ஆய்வு செய்தது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்களில் முதுகலை பட்டதாரிகளில் மூன்று தசம் ஒன்பது சதவீதம் பேர் வேலையில்லாமல் இருந்தனர். அதேவேளை பயன்பாட்டு அறிவியல் பல்கலைக்கழகங்களில் இளங்கலை பட்டதாரிகளில் மூன்று தசம் நான்கு சதவீதம் பேர் இதே சவாலை எதிர்கொண்டனர். எவ்வாறாயினும் ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழகங்களில் இருந்து பட்டதாரிகளுக்கு தொழிலாளர் சந்தையில் மாற்றம் குறிப்பிடத்தக்க வகையில் மென்மையாக இருந்தது. அவர்கள் வேலையின்மை விகிதத்தை வெறும் பூஜ்ஜியம் தசம் எட்டு சதவீதம் மாத்திரமே எதிர்நோக்கியுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. வேலாவரதனின் விஜி பினான்ஸ் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஜெனீவாவில் உள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பாலம் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. நகரின் மையத்தில் உள்ள குவாய்டி லா போஸ்டிலிருந்து ஹெல்லஸ் டி எல் எல் ஐ இணைக்கிறது. இது ஈஃபில் கோபுரத்தை விட பழமையானது. அதை பாதுகாப்பாக வைக்க பெரிய வேலை தேவைப்பட்டது. நிமிர்ந்த பகுதிகள் வலுவூட்டப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டு அதன் அசல் நிறத்தில் மீண்டும் வண்ணம் பூசப்பட்டு புது பொலிவுடன் காட்சி அளிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் நோயாளிகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் பாரம்பரிய மருந்துகளை விட மருத்துவர்கள் புதிய பரிந்துரைகளை மேற்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு புதிய சோதனை திட்டத்தில் நடன வகுப்புகள், தோட்டக்கலை மற்றும் கடன் ஆலோசனை போன்ற செயற்பாடுகளுக்கான பரிந்துரைகளையும் அவர்கள் வழங்குவார்கள். இரண்டு தசம் ஐந்து மில்லியன் பிராங்குகள் செலவிலான இந்த திட்டத்திற்கு சூரிச் நகர நாடாளுமன்றம் புதன்கிழமை ஒப்புதல் அளித்தது. தரமான மருத்துவ சிகிச்சைகள் மூலம் முன்னேற்றம் காணாத நோயாளிகளுக்கு இந்த சேவைகள் உதவக்கூடும் என்று பெரும்பான்மையான பிரதிநிதிகள் ஒப்புக்கொண்டனர். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த கூடுதல் ஆதரவை வழங்குவதே இதன் குறிக்கோள் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் ஜும்போ வாடிக்கையாளர்களை இலக்காக கொண்டு ஒரு புதிய பிஷிங் மோசடி இடம்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களின் போனஸ் திட்டத்தில் எட்டாயிரத்து எழுநூறு புள்ளிகளை சேகரித்ததற்காக வெகுமதியாக மக்கீதா கூல் பாக்ஸ் என்ற போலி சலுகையை வழங்கியுள்ளது. மோசடியான மின்னஞ்சல் புதிய பரிசுகளோடு மேலும் பொருட்களை கொள்வனவு செய்ய தொன்னூற்று ஐந்து வீதம் வரை தள்ளுபடிகளை வழங்குவதாக தெரிவிக்கிறது. ஆனால் இது ஏமாற்றுவதற்கு வடிவமைக்கப்பட்ட திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த தகவல் உண்மை என நம்ப வைக்க ஜும்போ லோகோவை சட்டவிரோதமாக பயன்படுத்தும் போலி இணையதளத்திற்கான இணைப்பை கொண்ட மின்னஞ்சலை வாடிக்கையாளர்கள் பெறுவார்கள். அதை நீங்கள் கிளிக் செய்தால் அந்த போலி இணையத்திற்கு அழைத்து செல்லப்படுவீர்கள். அங்கே ஒரு கணக்கெடுப்பை முடித்த பின்னர் பயனர்கள் தனிப்பட்ட தகவலை வழங்குமாறும் ஷிப்பிங்கிற்காக ஒரு சிறிய கட்டணத்தை, அதாவது கிட்டத்தட்ட இரண்டு பிராங்க் அளவிலான கட்டணத்தை செலுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சிறிய கட்டணம் தானே என பலர் பணம் செலுத்தும் போது அங்கு மிகப்பெரிய தொகை அறவிடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வாக்குறுதி அளித்த எந்த பரிசு பொருளும் உங்களுக்கு கிடைக்காது. எனவே இதுபோன்ற மின்னஞ்சல் தொடர்பில் மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் உடனடியாக போலீசாரை நாடும்படியும் சுவிட்சர்லாந்தில் சைபர் கிரைம் போலீசார் அறிவித்துள்ளனர். நேற்று ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் சுவைஸ் கண்டோனல் காவல்துறைக்கு சொந்தமான மொபைல் வேக கட்டுப்பாட்டு கேமராவானது இனம் தெரியாதோரால் தாக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவுக்கு பிறகு சுவைஸ் கண்டோனல் காவல்துறையின் செயற்பாட்டு மையம் இமன்சேயில் உள்ள ஏ நான்கு நெடுஞ்சாலையில் அதிவேக கட்டுப்பாட்டு கேமரா எரிவதாக பல புகார்களை பெற்றது. உடனடியாக குஸ்நாக்ட் தீயணைப்பு படையும் ஒரு போலீஸ் ரோந்து படையும் தளத்திற்கு விரைந்திருந்தன. எனினும் அங்கு தீ பரவல் தொடர்பான எந்த காட்சிகளையும் அவர்கள் காணவில்லை. மோசமாக சேதமடைந்த வேக கட்டுப்பாட்டு கேமராவை மாத்திரமே காண முடிந்தது. கேமராவில் பல கண்ணாடிகள் உடைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு பகுதி உடைக்கப்பட்டு அதற்குள் தீ வைக்கப்பட்டுள்ளது. இந்த நாசகார சம்பவம் தொடர்பாக இதுவரை எந்த ஆதாரங்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேகத்துக்கிடமான அவதானிப்புகள் அல்லது நபர்கள் அல்லது வாகனங்கள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடிய எவரும் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எண்ணூற்று பத்தொன்பது இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது என்ற எண்ணில் சுவைஸ் கண்டோனல் போலீஸ் செயற்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com அணுகுங்கள். வணக்கம்.